ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி நமக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஒரு துளி வஞ்சம் இல்லை, ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி நமக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா
வணங்குகிறேன்
மனிதனம்மா மயங்குகிறேன்.
மனிதனம்மா
வணங்குகிறேன்.
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே.
இல்லைங்க.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சி அம்மா, தெய்வத்தின் சாட்சி அம்மா.
கண்ணே குணமதி, விதி நம்முடைய வாழ்வில் எப்படியெல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறது பார்த்தாயா? என் தம்பி அயல் நாட்டில் இருந்து வந்தவுடனே அவனுக்கு நல்லதொரு இளவரசியை பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நீயும் நானும் எவ்வளவு ஆசைப்பட்டோம்.
ஆமாங்க.
ஆனால் நம் ஆசையெல்லாம் நிறைய ஆசையாக அற்று போய்விட்டதே கண்ணே. என் தம்பியை நாட்டு விட்டு கடத்தி நாம் இருவருமே அனாதையாக்கி விட்டானே கண்ணே.
ஏமா யார் பாது ஓன் ஆயிட்டு பாருங்க, என்ன விஷயங்க? ஐயோ மகாராஜா, மகாராணி அம்மா, அம்மா, ஐயா மகாராஜா,
மாணிக்க மரகதா மரகதா நாங்களே தான்மா.
மாணிக்கம்
ஒரு நாட்டு மன்னர் நீங்க, சிறப்போடு ஆட்சி புரிவீன்னு பார்த்தா என்னங்க இது அலங்கோலமா வந்து நிக்கிறீங்களே, அழுது கண்ணீரோடு என்ன ஆச்சுங்க ஐயா?
என்னமாச்சு உங்களுக்கு?
மாணிக்கம், எங்கள் வாழ்வில் நடந்தது எப்படியப்பா நான் சொல்வேன்?
ஐயா சொன்னா தானே தெரியும் ஐயா.
எப்படி சொல்வது என்று தெரியாமல் தான் நான் திகைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்பா.
என்னாச்சு ஐயா, என்னாச்சுங்க?
உயிருக்கு மேலாக வளர்த்தேனே என் தம்பி.
ஆமாங்க இளவரசரே.
என் தம்பி நாடு நகரம் அத்தனையுமே பெற்றுக்கொண்டு எங்கள் இருவருமே அனாதையாக்கிவிட்டான் மாணிக்கம்.
மகாராஜா, இன்னொரு முறை அனாதை சொல்லாதீங்க. அனாதையா இந்த மாணிக்கத்துக்கு வாழ்வு கொடுத்த தெய்வம் நீங்க. பசின்னு வந்த நேரத்துக்கெல்லாம் சாப்பாடு போட்டு காப்பாத்துற தெய்வம். அந்த தெய்வத்தை இந்த குளத்திலே அழைச்சிட்டு வரணும் ஐயா.
என்ன செய்வது மாணிக்கம்?
ஐயா அனாதை சொல்லி எங்கேயும் போகாதீங்க, எங்க வீட்டுக்கு வாங்க ஐயா, நான் காப்பாத்துறேன் ஐயா.
மாணிக்கம் வேண்டாம் அப்பா.
வேண்டாம்ப்பா வேண்டாம்மா.
இனிமேல் வாழ்வில் யாருக்கும் சுமையாக இருக்க நாங்கள் இருவருமே விரும்பவில்லை அப்பா.
ஏன் ஐயா?
உயிரையை விட்டாலும் விடுவோம், யாருக்கும் சுமையாக இருக்க மாட்டோம் அம்மா.
நீங்க சுமையா நினைக்கலீங்க, உயிரை விட்டாலும் விடுவேன். இந்த மாணிக்கம் நம்ம கிட்ட வாங்கி சாப்பிட்டுனாச்சு, அவன் வீட்டுல போய் எப்படி சாப்பிட்டு யோசனை பண்றீங்களா ஐயா?
மாணிக்கம், என்னப்பா பேசுகிறாய்?
ஐயா
நீயோ வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கிறாய். மேலும் நாங்கள் இருவரும் வந்தால் வறுமை அல்லவா வாட்டி வதைக்கும் அண்ணி.
ஐயா வருமனா என்னன்னு இந்த மாணிக்கத்துக்கு தெரியுங்க. உலகத்துல இல்லாதவன் திடீர்னு பணக்கார ஆயிடலாம், அதுல ஒண்ணும் அதிசயம் கிடையாதுங்க.
உண்மை இல்லையப்பா.
நல்லா வாழ்ந்த குடும்பம் கட்டுட்டா அதை விட கொடுமையே கிடையாது சொல்லுவாங்க ஐயா.
அவன் இறந்து விடலாம்,
மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம், மரம் சாய்ந்து போனால் விறகாகலாம், மலர் சாய்ந்து போனால் சரமாகலாம், வாழும் மனம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாம் ஐயா?
ஆகலாம், ஒன்றுமில்லையே மாணிக்கம்.
ஐயா ஐயா நீங்க எதுக்கு வருத்தப்படாதீங்க, என் வீட்டுக்கு வாங்க ஐயா. இந்த மாணிக்கம் என் உயிரை கொடுத்தாவது நான் உங்களை காப்பாத்துறேன் ஐயா.
மாணிக்கம் மரகதா
அதிகண்டா மாணிக்கம் பாசம் அதிகண்டா உன்னிடம் ரோசம் அதிகண்டா.
மகாராஜா, ஐயா ஐயா ஐயா, தலை குனிக்காதீங்க ஐயா, கையெடுத்து கும்பிடாதீங்க. வாடா ஐயா, வாடா ஐயா,
பழகியத மறக்கலையே, நன்றியத மறக்கலையே. மீசக்கார நண்பா உனக்கு பாசம் அதிகண்டா.
அழாதீங்க ஐயா.
அம்மா அம்மா
ஐயா தைரியத்தை விடாதீங்க, நான் இருக்கிறேன் ஐயா.
மாணிக்கம், ஏழையாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனதப்பா உனக்கு.
ஐயா
ஆனால் மாபெரும் தவறு செய்துவிட்டேனே மாணிக்கம். நான் அரசாட்சி புரியும் பொழுது நாட்டு மக்கள் எல்லாம் எத்தனையோ பேர் தேடி வந்தார்கள்.
என்னங்க தவறு செய்துட்டீங்க? சைலண்ட்.
கேட்டு எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தேன் இந்த பாவி நான். ஆனால் நீ இது வேண்டும் அது வேண்டும் என்று எதுவும் கேட்கக்கூட என்னிடத்தில் வரவில்லையே. ஆனால் கேட்டிருந்தால் ஒரு வீடு கட்டி கொடுத்திருப்பேன். இந்த ஓலை குடிசையிலா நீயும் உன்னுடைய மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஐயா, மாட மாளிகையில் இருந்து நன்றி விசுவாசம் இல்லாத இருக்கிறானே அவன்லாம் மனுஷன் கிடையாதுங்க.
மாறி ஏனப்பா
ஏழ்மை குடும்பத்தில் இருந்தாலும் நன்றி விசுவாசத்தோடு எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் தாங்க மனுஷன். ஐயா, பொன் பொருளா இருக்கும்போது கூட இருக்கிறானே அவனா சொந்த பந்தம் நன்மை இல்லைங்க. வாழ முடியாத நிலைமை, சாகு நிலைமையில எவன் ஒருவன் இருக்கிறானோ அந்த நேரத்துல கூட இருந்து காப்பாத்துறானே அவன் தான் சொந்த பந்தம் நண்பன் சொல்லுவாங்க ஐயா.
மாறி
நான் செய்த நன்றி என்னைக்கு மறக்க மாட்டேன் ஐயா. எங்க வீட்டுக்கு வாங்க ஐயா, நான் காப்பாத்துறேன் ஐயா.
ஆகட்டுமா, ஆகட்டும் மாறிக்கும்.
மகாராணி அம்மா வாங்கம்மா.
குணபதி பாரப்பா, என் மனைவி நிலைமையை பாரப்பா.
அன்று ஒரு நாள் அம்மா இந்த அரண்மனையில் ஏதாவது வேலை இருந்தா கொடுங்கள் தாயே, காலமெல்லாம் நன்றியோடு நாயா உழைக்கிறேன் என்று ஒரு ஆனா இன்று நான் என்னுடைய கணவர் நாடு எனது நகரம் எனது நாட்டு மக்களை இழந்து எங்குதான் செல்வது என்று தெரியாமல் திகழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
குணவதி,
அழாதீங்கம்மா,
அம்மா அண்ணன் போட்டு ஆதரித்த அண்ணன் பொருடு தாயே,
எத்தனை பேருக்கு அன்னமிட்ட கை இந்த கை.
அழாதீங்கம்மா,
இந்த நாட்டை விட்டு நீங்கள் இருவரும் போக வேண்டாம் அம்மா. இந்த ஏழை மாணிக்க குடிசைக்கு வந்து விடுங்கள் தாயே என்று உரைக்கின்றாய். உனக்கு எவ்வளவு பெரிய மனது ஐயா.
அம்மா மாசமா இருக்கிறீங்க, இந்த நேரத்துல அழக்கூடாதும்மா,
ஐயா
அம்மா அழாம பேசுங்கம்மா,
எதனா ஒண்ணு ஆயிட போதுமா, அழாதீங்கம்மா,
என்னப்பா செய்வது,
அழக்கூடாதும்மா.
நான் இருக்கிறேம்மா.
என்ன செய்வது?
ஐயா நான் ஒண்ணும் பண்ணலையம்மா.
யோ யோ அம்மாவுக்கு இடுப்பு வலியா?
ஐயா அம்மா
இடுப்பு வலி, இடுப்பு வலி.
இடுப்பு அப்படியே நிக்கிறா பாரு, வீட்டுக்குள்ள இட்டு போடியா. ஐயோ, என் வீட்டுக்கு வந்த பிறவா இடுப்பு வலி வரணும்?
மாணிக்கம், ஏ மாணிக்கம்,
எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா என் தலைக்கு தானே தீம்பா வந்து வெடியும்.
மாணிக்கம், எங்களை பார்த்தால் உனக்கும் ஏளனமாக போய்விட்டது.
ஏங்க பாக்குறவங்களா கேவலமா சொல்லுவாங்க ஐயா, நல்லா இருந்தாங்க மன்னர் மகாராணியும் மாணிக்க வீட்டுக்கு வந்த பிறகு இது மாதிரி ஆகி போச்சு, என் மேல பழி வந்து சேரும் ஐயா.
மாணிக்கம், யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும்.
கொஞ்ச நேரம் பொறுத்துங்கம்மா, கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், அவ்வளவுதான்.
ஐயோ சாமான்லாம் உடைக்கிறீங்களாம்மா? ஏம்மா தூள் தப்பு ஆடாதீங்கம்மா. ஐயோ ஊடு வீட்டுல பழுக்கு பிச்சு கடுத்து கூட என்கிட்ட துட்டு இல்லையாம்மா. ஐயோ என் வீட்டை சாய்ச்சி பார்த்துக்கா வந்தீங்க. வதிங்க, டோர்லாம் வதிங்க, வச்சு தள்ளுங்கம்மா. அடா என்னம்மா இது?
அம்மா அடுக்கு பாரு ஆஸ்பத்திரி போவாடியாடா.
ஐயோ ஆம்புலன்ஸ் கூட துட்டு இல்லையாம்மா என்கிட்ட.
ஆம்புலன்ஸுக்கு துட்டா?
மகாராஜா போட்டு வச்சு. சி ஐயோ ஆ பிறந்துச்சுங்க.
மாணிக்கம், மாணிக்கம், குழந்தை பிறந்து விட்டது.
ஆ கிடேரியா சாங்க நான் தெரியல ஐயா.
பிறந்த குழந்தை ஆனா பெண்ணா என்று தெரியவில்லை.
ஆ
நான் சென்று பார்த்து விட்டு வந்து விடுகிறேன்.
முடியலையே அம்மா, ஐயோ
பயந்த பத்துக்கிறவங்க மகாராணி அம்மா.
ஆமா,
இந்த நார முண்டை என்னத்துக்கு முக்கியங்கிறா?
இது தெரியாதா மாணிக்கம் உனக்கு?
என்னங்க,
பெண்ணின் வேதனை பெண்ணுக்கு தானே மாணிக்கம் தெரியும்.
பெண்ணின் வேதனை பெண்ணுக்கு தெரியும், பேய்க்கு தெரியாது. அவள் ஒரு பிசாசு.
அப்படி இல்ல
அண்ணா
என்னத்துக்கு முக்கறான்னு தெரியலையா?
இல்லண்ணா.
உனக்கு டெலிவரியா?
இல்லண்ணா அண்ணா, அண்ணி உள்ள போனதுல இருந்து பயங்கரமா கத்துறாங்கண்ணா.
ஆ என்ன? ஆ குழந்தைங்களாம் போ குழந்தை பிறந்துக்கிட்டுப்பா போட்டது போட்டபடியா இருக்கும். ஆம்பளைங்களாம் போகக்கூடாது.
அண்ணா, எங்க அண்ணியை பார்த்தா எனக்கு பேஜாராகுதுண்ணா.
ஆ அதுக்கே ஆம்பளைங்களாம் போகக்கூடாது.
நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேண்ணா.
நீ யாரு?
நான் அறியாத புள்ளண்ணா.
நீ அறியாத புள்ள இல்லை, உள்ள போனா நீ சொரியாத புள்ள. கம்முனு உக்காரா.
மாணிக்கம், நீ யார் போய் பார்த்து விட்டு வாயப்பா.
என் முன்னாடி கே தெரிஞ்சுன்னு வரையா, அவன் கரெக்டா சொல்லுவான்.
போய் வாப்பா, போ போ போ, அழைச்சு பாருப்பா.
ஏய் மரங்கடா, ஏய்
ஆரிராரிரோ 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 சின்னஞ்சிறு கிளியே சிறப்பு விழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமே நடா நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளி ஏ.
ஒரு வேலையை ஒப்பச்சா ஒழுங்கா செய்ய மாட்டாங்க. எங்கதாப்பா? இரு இரு, பல்லு தூக்காது, பல்லு தூக்காது. பார்த்து உக்காருமா, பார்த்து உக்காரு. உடம்பு அழுத்துக்காத.
முடியலங்க.
மாசம் ஃபுல்லா நாடகம் உக்காரு. பார்த்து உக்காருமா,
ஒரு புள்ள கூட கேப் இல்லையா
வடிப்பா உக்காரு, உக்காருமா, பார்த்து பார்த்து உக்காருமா.
அம்மா? முடியலங்க அம்மா.
பொறுமையா பொறுமையா. ஆ பார்த்து, அவள் தான். ஆ சரியா போச்சுமா. குழந்தை பெற்றவங்க உள்ள கிடக்குறாங்க. இவ ஏழாவது பிரசவத்தை முடிச்சுட்டு வரா. நடை பாரு, நல்லா சித்திரமா சேனவா தாட்டா இப்படி தூக்கின்னு வரா. காசு மாலம்.
அம்மா ஐயோ என்னங்க நிலைமை புரிஞ்சுக்காம நீங்க நடிக்கிறீங்க.
ம் நோக்காடு அதிகமாக்குதா? என்னம்மா என்ன அவ்வளோ சீரியஸ் ஆகுது?
ஐயோ அது இல்லைங்க அம்மா, ஒரு பிள்ளை போதுன்னு.
இப்படியே சேர்த்துலாமா பெட்ல? அம்மா கது மூடு.
ஐயோ கம்முனியா, ஒரு பிள்ளை போதுன்னு அம்மா ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ஆ அது அவங்க இருப்பா.
நான் டெலிவரிக்கு போயிருந்தேன்ல.
ஆமா, பெரிய டெலிவரி கேளுவோ.
ஆமாங்க, பிரசவம் பார்க்க போயிருந்தேன்ல.
ஆ சரி.
டாக்டர் நின்று இருந்தாரா, கூட நான் இருந்தேன்.
ஆ சரி.
எனக்கும் பண்ணிட்டாங்க ஆப்ரேஷன்.
போச்சா? எனக்கு ஒன்னோட போச்சா?
யோ
கம்யூனிட்டி முண்டா யாரு கேட்டு பண்ணா?
எல்லாம் ஒரு புள்ள போதும்யா,
யார் யாவா? இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். நம்ம கிட்ட பணம் கிடையாது, ஜனத்தை சேர்த்துக்கின்னு இருக்கலாம்ல.
எல்லாம் ஒரு புள்ள போதும். இந்த காலத்தில் ஒன்று ரெண்டோட நிறுத்திக்கிறாங்க.
ஒரு பத்து பாஞ்சு பேத்துக்குன்னு இருக்கலாம் இல்ல?
ஆ ஆசைதான் உனக்கு.
ஆ பாஞ்சு பொண்ணு பாஞ்சு மறு பொண்ணுனா நம்ம கிட்ட வரத்துக்கே யோசனை பண்ணுவானுங்க.
ம்,
பட பெரிய கும்பலு.
இது ஒன்றுத்துக்கே பத்து வருஷம் ஆச்சு.
ஆ எங்கேருந்து பார்த்துமா.
அம்மா ஐயோ,
டேய் கசுமாலா குரி குழந்தையா.
என்கிட்ட அதிகம் பேசாதீங்க.
ஏமா
ஆமாம், டாக்டர் சொல்லியிருக்காரு, யாருக்கிட்டையும் பேச வேணாம்னு சொல்லியிருக்காரு.
டாக்டர் உனக்கு என்ன? ஆஹா ஆ டெய்லர் ரெண்டு கொடுத்து ஓவர்லாம் கட்சிக்கலாமா?
அதிகமாக கத்தி பேசுனா தையல் விட்டுரும். ஐயோ, அந்த தையல் இல்லையா, இது ஆப்ரேஷன் பண்ண இடத்துல போட்டுக்கிறாங்க.
ஆ ஆபரேஷனும்.
எனக்கு மட்டும் இருபத்தி ஏழு தையல் போட்டிருக்காங்க.
ஆ என்னப்பா டைனோசருக்கு பிரசவம் பார்த்த மாதிரி பார்த்து போட்டுக்கிறாங்களாப்பா. நெடுக்கோ போட்டாங்க இருபத்தி ஏழா.
ஆமாங்க ஐயா,
ஏய் குழந்தை குறி மகாராஜாவில
அம்மா.
வாங்க, பயப்படாதீங்க, உங்கள் பிள்ளை தான்.
என்ன வித்திவாசனங்குது. எவன் குடும்பத்தில் குழந்தை பிறந்தா என்ன, சாப்பிட்டா என்ன? தூங்குடாப்பா கண்மணியா தூங்கு. உன் பாடு தாண்டா அமகலம். இங்க என்ன நடந்துக்கிட்டு தூங்கிறான் பாரியா.
என்னங்க ஐயா,
ஆ
அம்மா
உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துக்கிறான்.
அதை பார்த்து தான் சொல்லுவா, தடையை பார்த்து சொல்ல மாட்டான்.
எடுப்பா, ஏன் எப்ப பார்த்தாலும் மூஞ்சி காட்டுறவள?
ஏங்க உள்ள நான் மயக்கத்தில் இருந்தேனா?
யார் நீயா?
ஆமாம்.
மகாராணி அம்மா உனக்கு பிரசவம் பார்த்தாங்களா?
இல்லைங்க, ஆப்ரேஷன் பண்ண
எட்டு பல்லு மேலே ஓதிப்பேன்.
மாணிக்கம்,
மயக்கத்தில் இருந்தேன்.
ஆ
அப்படியே எழுப்புன்னு எந்திரிச்சு வந்துட்டேன்.
சும்மா மூஞ்சி காட்டாதப்பா.
அண்ணா, உள்ள அண்ணி மயக்கத்தில் இருக்கிறாங்களா, வேற மயக்கத்தில்?
என்னங்க
நீ என்ன எப்போ பார்த்தாலும் அண்ணி சண்டை போட்டுன்னு இருக்கிற?
இது என்ன மயக்கமோ போங்கப்பா.
ஆ
என்னங்க?
மாணிக்கம்,
ஆ
ஐயா,
குழந்தை பார்த்தாயா எவ்வளவு அழகாக இருக்கிற?
பார்த்தீங்களா இந்த குழந்தை தலையெழுத்து பாருங்க. இதே இளவரசர் அரண்மனையில பிறந்திருந்தா தான தர்மலாம் வாரி வாரி வழங்கியிருப்பீங்க.
என்ன செய்வது,
பல நாட்டு மன்னர்லாம் வந்து பார்த்திருப்பாங்க. ஏழ்மை குடும்பம் மாணிக்க குடும்பத்துல வந்து பிறக்கணும்னு ஐயா.
விதி யாரால் மாற்ற முடியும்?
ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா பாரு.
யோ, குழந்தை பெற்றவங்க வேக வேகமாக நடக்கக்கூடாதியா?
ஆ
ஆப்ரேஷன் பண்ண கூட அப்படிதான்.
தையல் விட்டுரும் இன்னைக்கு. பட்டா பட்டா பட்டன்னு விட்டுரும் தையல். உதைக்கிற உத.
என்ன உடம்புக்கிற நிலவரம் என்ன என்ன அப்படி வந்து ஒதுக்குறிய?
ஏய் யார் வா மகாராணி கூட்டு அடி போறியா?
இரு வரேன்.
ஆ பாருங்க எப்படி போறா.